இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம வயல் தான் எல்லாமே. ஆல்ரெடி வீடியோவில் எல்லாமே போட்டிருப்பேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கவுனி போட்டிருக்கோம். ஒரு அரை ஏக்கரை வர கவுனி ஃபுல்லாக. ஒன்றும் சிறப்பாக வந்து இந்த வருஷம் வந்து இல்லை. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி ஃபுல்லாக, அது ஃபுல்லாக கருப்பு கவுனி. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாக கருப்பாக இருக்கா. இன்னும் இது இன்னும் நெல் வந்து முத்தலை, முத்துச்சுன்னா தெரியும் கருப்பாக இருக்கும். ஆனால் நாங்கள் விதை வாங்கும் போதே நல்லா ஃபுல்லாக கருப்பாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றும் சிறப்பாக ஒன்றும் இல்லை. பாதி வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றுலே எல்லாமே வந்து சாஞ்சிருச்சு. காற்றுலே வந்து பிஞ்சு வந்து வைக்கலை. பூ வைக்கும் போதே எல்லாமே வந்து எல்லாம் பூவெல்லாம் வந்து காற்றுல போயிடுச்சு. அதனால் ஒன்றும் சிறப்பாக வந்து நெல் ஒன்றும் இல்லை. நெல் கடையில் வாங்கும்போதே கொஞ்சம் வந்து விவசாயிகளை வந்து ஏமாற்றிடுறாங்க தான். எல்லாம் பாதி நெல் கலப்படமாகவும் கொடுத்துட்றாங்க. ஒன்று ஒரு ஒரு நெல் பெருசாக இருக்குது, ஒரு ஒரு நெல் சின்னமாக இருக்குது. ஏன் தான் அப்படி பண்ணுறாங்களே தெரியல. அதாவது என்னென்னா வந்து நம்ம இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒரு ஒரு கொய்யாப்பழ கடையில், தர்பூசணி கடையிலலாம் வந்து கலர் பூசி வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்குது இந்த நெல்லும். ஒரு ஒரு நெல் பார்த்திங்கன்னா வந்து நம்ம நார்மலாக வந்து மகேந்திரா, பொன்னி அது மாதிரி இருக்குது. ஒரு ஒரு இது பார்த்திங்கன்னா வந்து நல்லா கருப்பாக வந்து நம்ம கவுனி அரிசி மாதிரி இருக்குது. எல்லாம் வந்து நெல்லையும் கலப்படம் இருக்குது. நம்ம வடிவேலு சார் சொல்கிற மாதிரி என்னடா அது வடை போச்சேடா அது மாதிரி தான் இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக நம்ம முடி கலரில் வந்து இருந்துச்சு. ஆனால் வாங்கி நம்ம விதைச்சி விவசாயம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து ஒரு ஒரு இது வந்து வெள்ளையாக இருக்குது, ஒரு வந்து ஃபுல்லாக வந்து கருப்பாக இருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா கவுனி இனிமேல் போடுறவங்க பார்த்து வாங்குங்க. அரிசி நெல் வந்து பார்த்து வாங்குங்க. ஒரு ஒரு இது வருது, ஒரு ஒரு இது வரமாட்டேங்குது. எல்லாம் வந்து நெல்லுலேயும் இவ்வளோ கலப்படமாக இருக்குது. Okay, bye, tata.